விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இஸ்ரேலுக்கு சொந்தமான விமானம் ஒன்றை தாங்கள் சுட்டு வீழ்த்தி இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சர்வதேச படையினர் சற்று முன்னர் அறிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். தென் லெபனான் பகுதியில் இஸ்ரேல் எல்லை பகுதியில் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த சர்வதேச அமைதி காக்கும் படையினர் தங்களை நோக்கி ஏவப்பட்ட இஸ்ரேல் இராணுவத்திற்கு அல்லது இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளுக்கு அல்லது இஸ்ரேல் விமான படைக்கு சொந்தமான ஆளில்லா விமானம் ஒன்றை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக சற்று முன்னர் அறிவித்திருக்கிறார்கள். ஆக்ரோஷமாக பறந்து வந்த ஒரு விமானத்தையே தாங்கள் இவ்வாறு சுட்டு வீழ்த்தி இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தென் லெபனானிலே சர்வதேச அமைதி காக்கும் படை அங்கே களத்தில் இருக்கிறது. குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய லட்சணையின் கீழ் சர்வதேச படைகளாக அவைகள் இருக்கின்றன. பல நாடுகளைச் சேர்ந்த இராணுவத்தினர் அங்கே ஒரு லட்சணையின் கீழ் இருக்கிறார்கள். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமைதி காக்கும் படையினர் தென் லெபனான் பகுதியிலே அவர்கள் மிக முக்கியமாக கடமைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த பல வருடங்களாக அவர்களினுடைய செயற்பாடுகள் அங்கே இடம்பெற்றிருக்கிறது. அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு, குறிப்பாக லெபனானினுடைய ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலே பலத்த தாக்குதல்கள் இடம்பெற்று பின்னர் யுத்த நிறுத்தம் அமுலுக்கு வந்ததனை தொடர்ந்து அதற்கு முன்பும் பல தடவைகளின் போது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமைதி காக்கும் படையினுடைய செயற்பாடுகளை காணக்கூடியதாக இருந்தது. ஐக்கிய நாடுகள் சபையினை பிரதிநிதித்துவப்படுத்திய இந்த இராணுவத்தினர் வழமை போன்று தென் லெபனானின் கஃபீர் கலா பகுதியிலே மிக முக்கியமான ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டு வழமையான கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளையில்தான் இந்த ஆளில்லா விமானத்தின் மூலம் இஸ்ரேல் தாக்குதல் நடாத்த முயன்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விமானத்தை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதனை தொடர்ந்து மற்றுமொரு ஆளில்லா விமானத்தையும் இஸ்ரேல் குறித்த பகுதிக்கு ஏவி அங்கே கிரனைட் குண்டை தங்களுடைய கண்காணிப்பு படை வீரர்கள் இருக்கின்ற இடத்தை நோக்கி வீசியதாக சர்வதேச அமைதி காக்கும் படை அறிவித்துள்ளது. இதேவேளை இது தொடர்பில் இஸ்ரேல் ராணுவமும் உறுதிப்படுத்தியுள்ளது. தங்களுடைய ஆளில்லா விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதை உறுதி செய்துள்ள அந்த ராணுவம் மீண்டும் ஒரு முறை ஆளில்லா விமானம் அனுப்பி கிரனைட் குண்டு வெடிக்க செய்த சம்பவம் தொடர்பில் எவ்வித உறுதிப்படுத்தல்களையும் மேற்கொள்ளவில்லை. அப்படி ஒரு சம்பவம் இடம்பெறவில்லை என்றும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவிக்கிறது. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையின் ராணுவமோ அப்படி நடந்தது என்பதனை உறுதிப்படுத்துகிறது. இது இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் இந்த சம்பவம் இடம்பெறுவதற்கு சில நாட்களுக்கு முன்னர் இதே போன்று மற்றொரு சம்பவமும் இடம்பெற்றிருந்தது. இதற்கு முன்பும் மூன்றுக்கும் மேற்பட்ட இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஆளில்லா விமானங்கள் இவ்வாறு இஸ்ரேலுக்கு எதிராகவும் அல்லது ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராகவும் இருதரப்புமே அவ்வாறு தான் கூறுகிறது. ஆனால் அமைதி காக்கும் படைகள் இருப்பது என்னமோ அந்த பகுதியிலே என்ன நடக்கிறது என்பதனை பாதுகாப்பதற்காகவும் பா பார்வையிடுவதற்காகவும் தான். அவர்கள் அவர்கள் சொல்வதனை பார்த்தால் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், ஏற்கனவே இதை போல ஒரு கிரனைட் தாக்குதல் ஆளில்லா விமானம் மூலம் நடாத்தப்பட்டது. அதன் போது தங்களினுடைய ஒரு இராணுவ வீரர் காயமடைந்திருந்தார் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பிலே உள்ளக விசாரணைகள் தொடர்பதாக இஸ்ரேல் இராணுவம் அறிவித்திருக்கிறது. எது எவ்வாறாக இருந்த போதிலும் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய அதிகாரிகள் எவர்களும் இது தொடர்பில் மேலதிக தகவல்களை வெளியிடவில்லை என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.